அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் காணவிருப்பது குரு, சனி, செவ்வாய், ராகு தரும் ராஜயோகம். ஒருவர் அரசனைப் போல, ஒரு விஐபியைப் போல உயர்ந்த அங்கத்தில் பணிபுரியும் அமைப்புகள், அதாவது ஒரு நிறுவனத்தில் தலைமை அதிகாரியாகவோ தான் இருக்கும் துறைகளில் ஒரு தலைவனைப் போலவும் அந்தஸ்து, புகழ், கௌரவம், நல்ல பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் கிடைக்கும் அமைப்பு. ஜாதக ரீதியாக கிரகங்கள் எப்படி அமைந்தால் கிடைக்கும் என்பதை பற்றி ஒரு உதாரண ஜாதகம் மூலம் விரிவான விளக்கத்துடன் பார்ப்போம். அப்படிப்பட்ட அமைப்பு கொண்ட ஜாதகம் தற்பொழுது திரையில் வருகிறது. இந்த ஜாதகர் பிறந்த தேதி 15/2/1998, 5:11 PM என்ற அளவில் பிறந்துள்ளார். இவர் பிறந்த லக்னம் கடக லக்னம், கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரம். 2இல் சிம்மத்தில் ராகு, 3இல் கன்னியில் சந்திரன், 6இல் தனுசில் சுக்கிரன், 7இல் மகரத்தில் புதன், 8இல் கும்பத்தில் சூரியன், செவ்வாய், குரு, கேது என 4 கோள்களும் சங்கமம். 9இல் மீனத்தில் தனித்த சனி. இதில் சனியும் குருவும் அஷ்டம பாக்கியஸ்தானத்தோடு பரிவர்த்தனை. தற்பொழுது இந்த ஜாதகருக்கு நடைமுறையில் ராகு மகாதசையில் சந்திர புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து ராகு தசையில் செவ்வாய் புத்தியோட இந்த ராகு தசை கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்து வர இருக்கிற குரு தசை இவருக்கு பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது எப்படின்னு விளக்கமாக பார்ப்போம். கடக லக்னத்திற்கு குரு ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியமாகவும் இன்னொரு ஆதிபத்தியம் கெட்ட ஆதிபத்தியமாகவும் ஒருவர். அப்படிப்பட்ட குரு இந்த ஜாதகத்தில் 6 குடையவராக 8இல் மறைஞ்சது சிறப்பு. ஆனால் 9 குடைய பாக்கியாதிபதியாக 8இல் மறைவது ஒரு மைனஸு. அப்படி குரு மறைஞ்சு நின்னாலும் அங்கே கூடக்கூடிய கோள்கள் பார்த்திங்கன்னா சூரியனும் செவ்வாயும் ப்ளஸ் கேதுவும் கூடியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த குரு ராகு சாரத்தில் நின்று அந்த ராகு லக்னத்திற்கு 2ல் நின்று நேரடியாக அந்த தனாதிபதியான சூரியனுடைய பார்வையை வாங்கி ப்ளஸ் செவ்வாயும் குருவும் நேரடியாக அந்த ராகுவை தொடர்பு கொண்டு இருப்பது ஒரு சிறப்பினும் சிறப்பு. அப்படிப்பட்ட அந்த சிறப்பான யோக பாக்கியத்தை யார் கொடுப்பா அப்படின்னா நம்ம பிரம்மாண்டத்துக்கு பேர் போன ராகு. காரணம், குருவுக்கு சாரம் கொடுத்த ராகு லக்னத்துக்கு 2ல் நின்று அந்த தனாதிபதி சூரியன், அந்த குரு, அந்த செவ்வாய் இவங்களையெல்லாம் தொடர்பை வாங்குவது ராகு குருவை இயக்கி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ராஜயோகத்தை கொடுப்பார். காரணம், கடக லக்னத்துக்கு 2ஆம் இடமா சிம்மம். அந்த சிம்மத்துக்கும் அந்த சிம்மத்துக்கு அதிபதியான சூரியனுக்கும் அந்த குருவும் செவ்வாயும் 5, 9 என்ற யோகர்களாக அமைந்திருப்பதும், லக்னப்படி குருவே 6, 9 என்று சொல்லக்கூடிய ஒரு தீய ஆதிபத்தியமும் ஒரு நல்ல ஆதிபத்தியமும் இருக்குது. சரி, அந்த லக்னத்துக்கு முதல் தர யோகனா வரக்கூடிய பஞ்சம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோடு இணையும் பொழுது அந்த குருவோட ஒரு தீய ஆதிபத்தியமான 6ஆம் ஆதிபத்தியம் உடைஞ்சு முழுக்க 9ஆம் ஆதிபத்தியத்தை மட்டுமே செயல்படுத்தும் தன்மையாக அமைஞ்சிரும். சரி, அதுவும் குரு 9ஆம் இடத்தோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பதும் ஒரு சிறப்பே. அப்போது இந்த இடத்துல எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும். அது என்னன்னா, 9ல் சனி இருக்குது. அப்போ சனி 8 குடையவராகவும் அந்த குருவே அஷ்டமாதிபதியாகவும் வந்து குருவும் சனியும் தொடர்பு கொண்டுருச்சு, சூரியனோட சனி சேர்ந்துருச்சு, அப்போ எப்படி இது யோகமாக செயல்படும், குரு தீமை தானே செய்யும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அது அப்படி இல்லை. அது எப்படின்னு நம்ம விளக்கமாக பார்ப்போம். அந்த சனி எந்த ஆங்கிளில் வந்து அந்த இடத்துல நன்மை செய்யக்கூடியவராக மாறுவார் அப்படின்னா, லக்னத்துக்கு கர்மஸ்தானமான மேசத்துக்கும் அந்த செவ்வாய்க்கும் அதே குருவும் சனியும் 9, 10 என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகமாக அமைஞ்சு 10ஆம் இடத்துக்கும் அதே சூரியன் 5 குடைய பஞ்சமாதிபதியாகவும் வந்து இந்த கூட்டணியோட 10 குடைய அதிபதியான செவ்வாய் தொடர்பு கொள்வது சிறப்பினும் சிறப்பு. அந்த வகையில் இது ஒரு யோகமே. இப்படிப்பட்ட அமைப்பில் 10 குடைய செவ்வாய் 8ல் மறைவது, இவர் சொந்த முதலீடு போட்டு தொழில் செய்யாமல் இருந்து வேலைக்கு போகும் அமைப்பில் இவருக்கு படிப்படியான உயர்வு, நல்ல தலைமை பொறுப்பு, நல்ல தலைமையில் அதிகாரியாக வகிக்கக்கூடிய உயர்ந்த அங்கத்தில் ஒரு தலைவனை போல கொண்டு அமர்த்தும் இந்த யோகமானது. சரி, அதுவும் அந்த குருவே லக்னப்படி பாக்கியாதிபதியாக அமைஞ்சு ஒரு அரசனை போல ஒரு விஐபியை போல இருக்கும் யோகத்தையும் கொடுக்கும். அதுக்கும் காரணம் 9ஆம் இடமான மீனத்துக்கு குரு, சனி, செவ்வாய், சந்திரன் இவர்களே வந்து அந்த மீன மனைக்கு 2, 5, 9, 10, 11 என்கிற தன பஞ்சம பாக்கிய தர்ம கர்ம லாபாதிபத்தியம் என்ற யோகத்தை பெற்றிருப்பதும் ஒரு மிகப்பெரிய உயர்வான சிறப்பு தான். ஆக இந்த குருதசையானது மிகப்பெரிய உயர்வான ராஜயோகத்தையும் மிக பெரும் பொன் பொருள் செல்வம் ஈட்டும் அத்தனை யோக பாக்கியத்தையும் அந்த குருதசை கொடுக்கும். இது நிச்சயம். கூடுதலாக இன்னொரு அமைப்பில் ராசி கன்னியாக அமர்ந்து அந்த கன்னிக்கு இதே சூரியன், சனி, செவ்வாய், குரு இவர் நால்வரும் தீய ஆதிபத்தியம் கொண்டவர்களாக அமைந்து ராசிக்கு மறைஞ்சு நிறைஞ்சு இருப்பது கூடுதல் சிறப்பு
என்று சொல்லிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் Mayilavan Jothidam. நமது சேனலின் வாட்ஸ்அப் குழுவில் இணைய விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளலாம்.
பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.